அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோம்பு துறக்கிற துஆவுக்கான ஒரு கேள்வி உண்டு. அது என்னண்டா, என்ன துஆ? அல்லாஹ் லக சம்து பிகாமந்த். அந்த துஆ வந்து லைஃபான ஹதீஸ்னு சொல்கிறாங்க. இரவு சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு தராவீஹில். லைஃபான ஹதீஸாக அது இருக்குது. அப்போ தஹபல் லமஉ வபதல்லதில் உரூக், இதுதான் நபி சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க, அதையும் லைஃப்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன துவாவை ஓதுறேன்னு எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகிக்குது. நோம்பு நியத் நோய் சோமக்கதின் அது நாங்கள் இப்போ ஓதுற இல்லை, அது அப்படி நியத்துண்டு இல்லை, நாங்கள் மனசு நினச்சி கொண்டா சரின்ட்டு அது ஓகே. நோம்பு துறக்கிற துவா வந்து தஹபல் லமஉ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எங்களை ஒரு உலமான சொல்லி காட்டினாரு, அல்லாஹ் லக்கசம் சொல்லாங்க, தஹபல் லமஉன்னு சொல்லுங்கன்னு. இப்போ அதுவும் லைஃப்னு சொல்கிறாங்க ஆஜார். என்ன மாதிரி எந்த துவாவை நாங்கள் திறந்து நோன்பு திறக்க ஓதி அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் எனக்கு விளக்கம் பண்ணித்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரமலானை எப்படி சிறப்பாக நிறைவேற்ற வேண்டுமோ அப்படி நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அதனை விட சிறப்பாக நாம் நிறைவேற்ற முடியாது என்பதை முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நபி அவர்கள் எப்படி செய்தார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதிலே நிறைய பிழையான விடயங்கள் எமக்கு கற்றுத்தரப்பட்டு மார்க்கமாக நாம் செய்து வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ரமலானுக்கு என நாவினால் நீயத் என்று சொல்வது அது மிக தவறானது. அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அதனை நீங்கள் புரிந்து விட்டீர்கள். அதே போன்று நோன்பு திறக்கின்ற போது அந்த நியத்து பற்றி மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நீயத் என்று சொன்னால் எண்ணம் என்பது தமிழிலே அர்த்தம். எண்ணம் என்பது உள்ளத்திலே ஏற்படக்கூடியது.
ஒவ்வொரு அமலுக்கும் தூய்மையான எண்ணம் அவசியம். அதனை நாவினால் நவைத்து சௌமகதின் என்று சொல்வது மிக பிழையானது. அதனுடைய சொற்களிலும் பல பிழைகள் இருக்கின்றன. எனவே எல்லா இபாதத்துக்களிலும் போல நோன்பு நோட்கின்ற போது இதனை அல்லாஹுக்காக நான் செய்கின்றேன் என்ற தூய்மையான எண்ணத்தை உள்ளத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாவினால் சொல்லுவது அல்ல. உள்ளத்திலே கட்டாயம் இப்படி தூய்மையான எண்ணம் இருக்க வேண்டும். எண்ணத்திற்கு ஏற்பத்தான் செயல்கள், எங்களுடைய அமல்கள் அங்கீகரிக்கப்படும், கூலி கொடுக்கப்படும். அதே அடிப்படையிலே நோன்பு திறக்கின்ற போது மிக பெரும்பாலானவர்கள் அல்லாஹும்ம லக்க சும்து வபிக ஆமன்து என்ற துஆவை ஓதுவார்கள். இது நம்பகமான ஹதீஸ் அல்ல, ஒரு பலவீனமான செய்தியாகும். எனவே அதனை புறக்கணிக்க வேண்டும். அதற்கு பதிலாக தஹபத் வமா வபுத்தல்லத்துல் உருக் என்று வரக்கூடிய துஆவை சிறிது காலம் ஓதிக்கொண்டிருந்தோம். உண்மையில் அதுவும் பலவீனமானது, நம்பகமற்றது என்பதே உண்மையாகும். அப்படியானால் நாம் நோன்பு திறக்கும் போது எந்த துஆவை ஓத வேண்டும் என்ற கேள்வி எழுகின்றது. விசேடமாக நபி அவர்கள் நோன்பு திறக்கின்ற போது ஏதாவது துஆக்கள் ஓதியிருந்தால், சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தால் நிச்சயமாக அது ஹதீஸ்களிலே எமக்கு கிடைத்திருக்கும். நாம் அறிந்த வரையில் அப்படியான ஒரு துஆ நோன்பு திறக்கின்ற போது என்று விசேடமாக இல்லை என்றே சொல்ல வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் அந்த இரண்டு துவாக்களுமே நபி அவர்களை தொட்டும் நம்பகமான வழியில் எமக்கு வரவில்லை. அப்படியானால் பொதுவாக ரசூலுல்லாஹி அவர்கள் சாப்பிட்டு விட்டு குடித்து விட்டு ஓதுகின்ற துவா, அதிலும் கூட நிறைய போலியான துவாக்கள் கடந்த காலங்களிலே நாம் அவை சரியென நம்பி ஓதி இருக்கின்றோம். இறுதியாக நாம் ஆய்வு செய்து பார்த்த வரையில் சாப்பிட்டதும் ஓதுகின்ற அதிகமானவர்கள் ஓதுகின்ற துவாக்கள் ஹதீஸ்களிலே நம்பகமான முறையில் வந்ததல்ல. பொதுவாக சாப்பிட்டதும் குடித்ததும் ஓதுகின்ற அந்த துவாவைத்தான் நோன்பு திறக்கின்ற போதும் நாம் ஏதாவது சாப்பிட்டால் குடித்தால் ஓத வேண்டும். வேறு விசேடமான ஒரு துவாவை நபி அவர்கள் கற்றுத்தந்ததாக ஹதீஸ்களிலே கிடையாது. அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அந்த இரண்டு துவாக்களும் அது ஹதீஸ் அல்ல, நம்பகமானதல்ல, நபி அவர்கள் சொல்லி எமக்கு கிடைக்க பெற்றவை அல்ல.
இப்போது பொதுவாக ஓதுகின்ற அந்த துஆ என்ன என்று பார்த்தால், நசாயிலே வரக்கூடிய சஹீஹான அறிவிப்பாளர் வரிசையோடு அறிவிக்கப்படுகின்ற ஒரு துஆ காணப்படுகின்றது. அல்லாஹும்ம அத்அம்த வ அஸ்கைத வ அக்னைத வ அக்னைத வ ஹதைத வ அஹ்யைத ஃபலகல் ஹம்து அலா மா அஅதைத. இதுதான் இப்போதைக்கு நாம் தேடிய வரையிலே, ஆய்வு செய்த வரையிலே நம்பகமான வழியில் நபி அவர்களிடமிருந்து பொதுவாக சாப்பிட்டதன் பிறகு ஓதுகின்ற துஆவாகும். எனவே நோன்பு திறந்ததும் விசேடமாக வேறு ஒரு துஆ ஓதுவதற்கு ஹதீஸ்களிலே நாம் அறிந்த வரையில் எந்த ஒரு நம்பகமான ஹதீஸும் கிடையாது. அந்த லஹபல்லமா என்பதோ அதே போன்று அல்லாஹும்ம லக்க சும்து அனைத்துமே நம்பகமற்றவைகளாக நபி அவர்கள் சொன்னார்கள் என்பதற்கு ஊர்ஜிதமான தகவல்கள் இல்லாமல் இருப்பதால் பொதுவாக சாப்பிட்டதும் ஓதுகின்ற துவாவை நோன்பு திறந்ததும் நாங்கள் ஓத வேண்டும். வெறுமனே புதிதாக வித்தியாசமாக அல்லது மேலதிகமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பதை விட அப்படி மேலதிகமான ஒன்று இருக்கும் என்றால் நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருப்பார்கள் என்பதையே நாம் நினைக்க வேண்டும். அந்த வகையிலே நோன்பு திறக்கின்ற போது விசேடமாக மாற்றி ஓதுவதற்கு ஒரு துவாவை நபி அவர்கள் கற்றுத்தரவில்லை. அது சிறப்புக்குரியதும் அல்ல. வளமையாக ஓதுகின்ற அந்த துவா, நாம் ஓதி காட்டிய அந்த துவா மிகச்சிறந்த கருத்தையும் கொண்டது. யா அல்லாஹ், நீ உணவளித்தாய், பருகச் செய்தாய், தேவைகளை, அதாவது எங்களுடைய தேவைகளை போதுமான அளவு நிறைவேற்றி தந்திருக்கின்றாய், போதுமாக்கி தந்திருக்கின்றாய், எங்களை நேர்வழிப்படுத்தியிருக்கின்றாய், எங்களை உயிர் வாழச் செய்திருக்கின்றாய். அதே போன்று நீ தந்தவற்றிற்கு உனக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்லக்கூடியதே அந்த பிரார்த்தனையாகும். அதனை நாம் பாடமாக்கி சாப்பிடுகின்ற ஒவ்வொரு போதும், நோன்பு திறப்பதும் அந்த நேரத்திலே நாம் சாப்பிடுகின்றோம், குடிக்கின்றோம். அதன் அடிப்படையிலே பொதுவாக அந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும்.